அண்மை செய்தி. நாடாளுமன்றத்தில் பாதுகாப்பு குளறுபடி குறித்து கேள்வி எழுப்பிய எதிர்க்கட்சி எம்பிக்கள் முப்பத்து நான்கு பேர் மாநிலங்களவையில் சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்கிறார்கள். மாநிலங்களவையில் திமுக உறுப்பினர்கள் நான்கு பேர் உட்பட மொத்தம் முப்பத்து நான்கு எம்பிக்கள் சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்கிறார்கள். அண்மை செய்தியை பார்த்து கொண்டிருக்கிறோம். மக்களவையில் இன்று மதியம் முப்பத்து மூன்று எம்பிக்கள் சஸ்பெண்ட் செய்யப்பட்ட நிலையில் தற்போது மாநிலங்களவையில் முப்பத்து நான்கு எம்பிக்கள் சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்கிறார்கள். இது தொடர்பான விவரங்களை எமது டெல்லி சிறப்பு செய்தியாளர் பால்முருகனிடம் கேட்கலாம். வணக்கம் பால்முருகன். நாடாளுமன்ற பாதுகாப்பு குளறுபடி குறித்து கேள்வி எழுப்பிய எதிர்க்கட்சி எம்பிக்கள் சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்கிறார்கள். தற்போது மாநிலங்களவையில முப்பத்தி நான்கு எம்பிக்கள் சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்கிறார்கள். இதற்கு முன்பாக இன்று மதியம் முப்பத்து மூன்று மக்களவை எம்பிக்கள் சஸ்பெண்ட் செய்யப்பட்ட நிலையில தற்போது மாநிலங்களவை எம்பிக்களும் சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்கிறார்கள். அதன்படி எந்தெந்த எம்பிக்கள் சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்கிறார்கள், விவரங்கள் என்ன?
அதாவது இன்று காலை முதலே நாடாளுமன்றத்தினுடைய இரண்டு அவைகளிலும் பதிமூன்றாம் தேதி நடைபெற்ற சம்பவம் தொடர்பாக உள்துறை அமைச்சர் அமித்ஷா அல்லது பிரதமர் அவைக்கு வந்து பதிலளிக்க வேண்டும் என்று தொடர்ந்து எதிர்க்கட்சிகள் வலியுறுத்தினார்கள். இதனைத் தொடர்ந்து தற்போது மாநிலங்களவையில் முப்பத்தி நான்கு எம்பிக்கள் சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்கிறார்கள். திமுக திமுகவை சேர்ந்த நான்கு எம்பிக்கள் உள்பட மொத்தம் முப்பத்தி நான்கு பேரை தற்போது மாநிலங்களவை தலைவர் சஸ்பெண்ட் செய்து உத்தரவிட்டிருக்கிறார். திமுகவிலிருந்து N R Ilango, Girirajan, Kanimozhi Somu, N சமூக எம் சண்முகம் உள்ளிட்ட நான்கு எம்பிக்களும் மற்ற கட்சிகளை சேர்ந்த காங்கிரஸ், திரிணாமுல் காங்கிரஸ் உள்ளிட்ட மற்ற கட்சிகளை சேர்ந்த முப்பது பேருமாக மொத்தம் முப்பத்தி நான்கு எம்பிக்கள் வந்து சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்கிறார்கள். ஏற்கனவே மக்களவையில் இன்று மூன்று மணி அளவில் முப்பத்தி மூன்று எம்பிக்கள் வந்து சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருந்தது குறிப்பிடத்தக்கது. அப்போது அதாவது தம் திமுகவினுடைய மாநில மக்களவை குழு தலைவர் டி ஆர் பாலு, கொறடா ஆ ராசா, தயாநிதி மாறன் உள்ளிட்ட முப்பத்தி மூன்று பேர் சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருந்தார்கள். அதாவது நாளைய தினம் முக்கியமாக மூன்று மசோதாக்கள் நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்வதை நிறைவேற்றப்பட இருக்கிறது. அதாவது ஐபிசி, கிரிமினல் குற்றவியல் சட்டம், அதே போன்று சாட்சியங்கள் சட்டம் ஆகிய மூன்று மசோதாக்களை இந்தியில் பெயர் மாற்றம் செய்து அரசு தாக்கல் செய்ய கடந்த வியாழக்கிழமை அன்றே திட்டமிட்டிருந்தது. ஆனால் கடந்த பதிமூன்றாம் தேதி நாடாளுமன்றத்தில் நடைபெற்ற அந்த சம்பவம் தொடர்ந்து தொடர்ந்து அவை நடைபெறாதன் காரணமாக அந்த மசோதாக்களை நிறைவேற்ற முடியவில்லை. இன்று மூன்றாவது நாளாகவும் அதாவது நாடாளுமன்ற பாதுகாப்பு குறைபாடு தொடர்பாக பிரதமர் அல்லது உள்துறை அமைச்சர் பதிலளிக்க வேண்டும் என்று தொடர்ந்து அனைத்து எதிர்க்கட்சிகளும் வலியுறுத்தினர். இதன் காரணமாகவே தற்போது அனைத்து எம்பிகளும் வந்து சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்கிறார்கள். மக்களவையில் முப்பத்தி மூன்று உறுப்பினர்களும் மாநிலங்களவையில் முப்பத்தி நான்கு உறுப்பினர்களும் சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்கிறார்கள். மக்களவையில் ஒன்பது திமுக எம்பிக்களும் மாநிலங்களவையில் நான்கு திமுக எம்பிக்களுமாக இன்று பதிமூன்று திமுக எம்பிக்கள் ஒரே நாளில் சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்கிறார்கள். ஏற்கனவே கடந்த வாரம் அதாவது மொத்தம் ஒட்டு மொத்தமாக பதினான்கு எம்பிக்கள் சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருந்த நிலையில் இன்றும் மொத்தம் அறுபத்தி ஏழு எம்பிக்கள் வந்து இன்று மட்டுமே சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. இத்தனை எம்பிக்கள் ஒரே முறையில் சஸ்பெண்ட் செய்யப்படுவது நாடாளுமன்ற வரலாற்றிலேயே இதுவரை நடந்ததில்லை. அந்த அளவுக்கு ஆளும் பாஜக அரசு அனைத்து எம்பிக்களையுமே சஸ்பெண்ட் செய்துவிட்டு நாடாளுமன்றத்தை நடத்தும் போக்கை தற்போது தொடங்கி இருக்கிறது. சாந்தா,
பால்முருகன், நாடாளுமன்ற பாதுகாப்பு குளறுபடி குறித்து கேள்வி எழுப்பிய எதிர்க்கட்சி எம்பிக்கள்லாம் அடுத்தடுத்து சஸ்பெண்ட் செய்யப்பட்டு வருகிறார்கள். இந்த சஸ்பெண்ட் செய்யப்பட்ட எம்பிக்கள் தெரிவிக்கும் கருத்துக்கள் என்னென்ன?
அதாவது எம்பிக்களை பொறுத்த அளவில் அவர்கள் கேட்பது ஒன்றே ஒன்றுதான். கடந்த பதிமூன்றாம் தேதி நாடாளுமன்றத்தில் நடைபெற்ற சம்பவம் தொடர்பாக அரசு உரிய விளக்கம் அளிக்க வேண்டும். உள்துறை அமைச்சர் அல்லது பிரதமர் நேரில் அவையில் வந்து பதிலளிக்க வேண்டும். அவைக்கு வெளியே பிரதமரும் பேசுகிறார், உள்துறை அமைச்சரும் பேசுகிறார். அப்படி இருக்கும் போது ஏன் நாடாளுமன்றத்தில் அந்த இரண்டு பேரும் வந்து பேச மறுக்கிறார்கள்? ஆகவே நாடாளுமன்றத்திற்கு உரிய மதிப்பளித்து நாடாளுமன்றத்தில் அவர்கள் பதிலளிக்க வேண்டும் என்றுதான் தொடர்ந்து வலியுறுத்துகிறார்கள். அதனை ஏற்க அரசு மறுத்து அடாவடித்தனமாக இந்த சஸ்பெண்ட் நடவடிக்கையில் ஈடுபடுவதாக தற்போது எதிர்கட்சிகள்.
இன்று ஒரே நாளில் இரு அவைகளிலும் அறுபத்தி ஏழு எம்பிக்கள் சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்கிறார்கள். இது தொடர்பாக பின்வரும் செய்திகளில் விரிவாக பார்க்கலாம். அண்மை தகவல்களுக்கு நன்றி பால்முருகன்.